மெத்தடில் ஆஞ்சியோகிராம் மூலமாக காயிலிங், ஸ்டென்டிங் கேஸ் அப்படிங்கும்போது எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கணும். அது எப்படி நம்ம வந்து மதுரையில், இந்திய நாட்டில் இது பண்ண முடியும்? வேர்ல்டு லிட்ரேச்சர் மூலமாக, அந்த வேர்ல்டில் பப்ளிகேஷன்ஸ் பதிவீட்டின் மூலமாக அந்த ஏகாமனிசம் ஏற்பட்டால் ரத்த குழாயில் வந்து தின்னிங் அவுட், அதாவது மெல்லிசாகி அதில் வந்து ஒரு வீக்கம் ஏற்பட்டு, இப்போது கடந்த 8 வருடங்களாக, அதுவும் ஹாஸ்பிட்டல், புது ஹாஸ்பிட்டல் இங்கே நியூ எக்ஸ்டென்ஷனில் இப்போ 5 வருடமாக எங்களுடைய அட்வான்ஸ் கேத் லேபில், neuro cardiac hybrid 3D cath லேபில் இந்த மாதிரி ஆஞ்சியோகிராம்ஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு
சொன்னது போல் அது ஒரு கை குழந்தை 9 மாசத்துல விட்டு வலிப்போட கை கால் அசைக்க முடியாமல் சுயநினைவு குறைஞ்சு வந்தப்போ எங்கள் எமர்ஜென்சிக்கு வந்தப்போ பல்ஸ், பிபி எல்லாமே வந்து கொஞ்சம் ஆன்டீரியர் கம்யூனிகேட்டிங் ஆர்டரி லீஜன் சொல்லுவோம். இதில் வந்து அந்த பிளட் கிளாட் இருக்குது. அது அப்படியே வெள்ளை கலரில் தெரியுதெல்லாம் பரவி இருக்குது. அந்த ரத்த கசிவு ஃபுல்லாக பரவி நீர்ப்பாதை வரைக்கும் போயிருக்கு. அது இன்ட்ராவென்ட்ரிகுலர் ஹெமரேஜ்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து சபரக்னாய்டு ஹெமரேஜ் சொல்லுவோம். அதாவது மூளையில் உள்ள ரத்த குழாயில் வீக்கம் ஏற்பட்டு வெடிக்கிறப்போ அது அவுட் பர்ஸ்ட் ஆகிறப்போ அது சிதைவு வந்து சபரக்னாய்டு ஹெமரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, பிளட் கிளாட் ஆகிருக்கு, ஃபுல்லாக மூளையில் வந்து ரத்த கசிவு பரவி இருக்கு. இப்போது இதை வந்து நம்ம அனிமேஷனில் புரியறதுக்காண்டி நான் அந்த படம் போட்டிருக்கேன். அந்த ரத்த குழாயில் ஒரு வீக்கம் இருக்குது. அந்த வீக்கத்தில் வீக் ஸ்பாட்டில் அது வெடித்து அதில் வழியாக ரத்தம் கசிகிறது இந்த படங்களை நம்ம பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு டயக்னோசிஸ்க்கு வந்து ரொம்ப நேரம் ஆகலை, சீக்கிரமே இது வந்து சபரக்னாய்டு ஹெமரேஜ் அனூரிசம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு வந்து நம்ம அடுத்த ஆன்ஜியோகிராம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எமர்ஜென்சி டீமில் இந்த குழந்தைக்கு நம்ம வந்து ஸ்டெபிலைஸ் தான் எங்களோட hybrid neuro cardiac advance cath lab. இதில் வந்து நமக்கு 3D rotation angiogram, expert CT, vaso CT மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறனால it's one shot. ஒரே ஒரு அது உள்ளே போனால் எல்லாமே நம்ம முடிச்சு எல்லாமே செக் பண்ணி வெளியே திருப்பி ஐசியூ கொண்டு வந்துடலாம். திருப்பி சிடிக்கோ எம்ஆர்ஐக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் அந்த மூளையில் உள்ள ஆன்ஜியோகிராம். இதை எப்படி படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுதான் வந்து துடிக்கிற ஹார்ட்டு, ரத்தம் இப்படி போகுது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுதான் ஃபெமரல் ஆர்டரின்னு சொல்லுவோம், காலில் இருக்கிற நரம்பு. இது அயோட்டா, முக்கியமான நம்ம உடம்புல இருக்கிற ரத்த குழாய். இதுல இருந்து மூளைக்கு போகிற கரோட்டிட் ஆர்டரிக்கு நம்ம இப்படி போவோம். இந்த ஆக்சஸ் எப்படின்னா, இந்த படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன வயர், அதுக்கப்புறம் ஒரு டியூப், கத்திட்டு டியூப் இப்படி எடுத்துட்டு தான் இந்த குழந்தைக்கு போகணும். நார்மலாக அடல்ட்ஸுக்கு பண்ணுறது ரொம்ப ஈஸி, பட் ஆனால் இந்த மாதிரி குழந்தைகள்ன்றப்போ கஷ்டம். மாதிரி போட்டுட்டு இது வழியாக அந்த டியூப் வயரை எடுத்துட்டு மேலே நம்ம கழுத்து பகுதிக்கு ஃபர்ஸ்ட் போகிறோம். கழுத்து பகுதியில் இந்த கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லுவோம். அதுலேருந்து திருப்பி மூளைக்குள்ள அந்த ஸ்கல்குள்ள என்ட்ராகிறது வந்து இன்டர்னல் கரோட்டிட் ஆர்டரி. அதுலேருந்து இந்த பொட்டு, நெத்தி பொட்டு மைய பகுதியில் தான் அந்த இரத்த குழாயோட கொப்பளம் இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம அசஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆன்ஜியோகிராம் பண்ணுவோம். நம்ம கான்ட்ராஸ்ட் இன்ஜெக்ட் பண்ணோம்னா நமக்கு அது கருப்பாக தான் தெரியும். இதுதான் அந்த ஆன்ஜியோகிராம். அந்த
70, 70.
And now follow up வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதம், இப்போ ஒன் வீக் பேக் வந்து ஃபாலோ அப். அதை பேபி வந்து பிக்சர் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா one month back, sorry, one month follow up. Last week வந்த பேபிக்கு நாங்கள் ஃபாலோ பண்ண பிற்பாடு then we decided கசியுதா, நீங்கள் இன்னொரு ஒரு இந்த பேராமீட்டர்ஸ் போனீங்கன்னா கேத்லேபே வந்து சிடி ஸ்கேன். ஸோ இதெல்லாம் வந்து 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட நியூரோ சைடு
இல்லை, இவ்வளோ சக்ஸஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து அதிநவீன வசதிகள்லாம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால தான் பண்ண முடிந்ததா?
கட்டாயமாக அதிநவீன வசதிகள் அண்ட் பேக்கப் வந்து டிஜிட்டல் எம்ஆர்.
சரிங்க சார், ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
ரைட். மதுரை ஹேனா ஜோசப் ஹாஸ்பிட்டலில் ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னால் 9 மாத குழந்தைக்கு மூளையில் வந்து அனியூரிசம் கட்டி வெடிச்சிருந்தது. அது ஏகாம் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரீஜனில் வெடித்ததுனால அந்த சைல்டு வந்து கான்ஷியஸ் இழந்து போய் கோமா ஸ்டேஜில் கை கால் அசைவுகளின்றி வென்டிலேட்டர் அளவுக்கு போய் வென்டிலேட்டர் உதவியுடன் எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றப்பட்டாப்புல. அந்த அந்த குழந்தைக்கு வந்து நம்ம கை குழந்தை, அந்த குழந்தைக்கு நம்ம வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்க்கும்போது மூளையில் உள்ள அந்த அன்யூரிசம் எனப்படும் இரத்த குழாயின் வீக்கம், இல்லை இரத்த குழாயின் கட்டின்னு சொல்லுவாங்க, அது தென்பட்டது. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து எங்களோட team of people, doctor Vinayagamani, neuro intensivist, doctor Arunkumar AK சொல்லுவோம், அவர் வந்து நியூரோ அனஸ்தீசியாலஜிஸ்ட், இவங்களுடைய டீமோடு சேர்ந்து இவர்கள் வந்து ஆஞ்சியோகிராஃபிக் மெத்தட் மூலமாக, கெத்தீட்டர் மூலமாக அந்த கட்டி இருக்கும் அன்யூரிசம் இருக்கும் பகுதிக்கு சென்றடைந்து அந்த வெடித்திருந்த அந்த அன்யூரிசத்தை வந்து சீல் பண்ணி க்ளோஸ் பண்ணியாச்சு. அது க்ளோஸ் பண்ண உடனே அதுக்கு அடுத்த 5 நாட்களில் பேபி வந்து அந்த சைல்டு வந்து வென்டிலேட்டர் கொஞ்சமாக வெளியே வந்து கை கால் அசைவுகள், சுயநினைவு, ப்ரீதிங் இதெல்லாம் இயற்கையாக செயல்படுற ஸ்டேஜில் வந்து வென்டிலேட்டர் எடுத்து விட்டாச்சு. எடுத்துட்டு அடுத்த 10 நாட்களில் வந்து அது ரூம் சைடு மாற்றிட்டு 10 நாளில் வந்து டிஸ்சார்ஜும் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபாலோ அப் வந்து ஒரு மாதத்தில் அந்த இந்த நிகழ்ந்து ஒரு 1.5 மாதத்துலேயும் சைல்டு வந்து நன்றாக செயல்படுது. நார்மலாக சேட்டை பண்ணுறதும் விளையாடுறதும் உணவு வந்து அருந்துவதும் எல்லாமே வந்து நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காப்புல. இந்த மாதிரியான ஏரியா, இந்த ஏகாம் என்ற இதில் வந்து கை குழந்தைகளுக்கு இது வந்து 4வது பேஷண்ட்டாக உலக ரீதியாக வந்து அந்த லிட்ரேச்சர் சர்வே மூலமாக, பதிவீட்டின் மூலமாக இது பண்ணியிருக்கிறோம். இது வெற்றிகரமாக பண்ணியிருக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தையும் ஒரு இதையும் கொடுக்குது.
மெட்டீரியல்
இந்த ஆப்ரேஷன் வந்து 2.5, அதாவது 2.5 ஹவர்ஸ் அந்த ஆப்ரேஷன். இது ஆப்ரேஷன்னா எண்டோவாஸ்குலர் எல்லாமே வந்து ஸ்கல் ஓப்பன் பண்ணாமல் கெத்தீட்டர் மூலமாக, தொடை நரம்புகள் மூலமாக அந்த ஆஞ்சியோகிராஃபிக் மெத்தடில் இந்த சிகிச்சை வந்து செயல்பட்டது.
உபகரணம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி
இது வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்கு, இது வந்து காயில்ஸ் எல்லாமே இந்தியாவில் இங்கே தயாரிக்கிறது கிடையாது. வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண அந்த காயில்ஸ் மூலமாகவும் மைக்ரோ கத்தீட்டர் அந்த பலூன் மூலமாகவும் இந்த அறுவை சிகிச்சை, அதாவது எண்டோவாஸ்குலர் அறுவை சிகிச்சை வந்து செயல்பட முடிஞ்சிச்சு.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க இந்த மாதிரி மெடிக்கலில்?
இப்போ வந்து இந்த ஒரு அரிய ஒரு வைத்தியம் எண்டோவாஸ்குலர் ட்ரீட்மெண்ட் குழந்தைகளுக்கு. இது வந்து குழந்தை ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோடியில் ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி ரப்ச்சர் ஆகும். அது செயல்பட அது வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ நம்ம நாட்டிலையும் நல்லபடியாக இது செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி இதுக்கு வந்து ஜென்ரலாக சில்ட்ரனுக்கு அந்த மாதிரி வராது, ஆக்சுவலாக அடல்ட்ஸ்க்கு தான் வரும். இப்போ இந்த கை குழந்தைக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம். அதாவது நான் சொன்ன மாதிரி கோடியில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ரப்ச்சர் ஆகிறது. அப்போ வந்து நம்ம நாடு வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் இருக்கிறது. ஸோ மேலும் மேலும் இந்த மாதிரி கடினமான கட்டிகளுக்கும் வைத்தியம் வந்து நல்ல வழியில் செய்ய முடியும் என்பது.
ரத்த கசிவு நோயில் நிறைய பேர் இறக்குறாங்களா, சிறு பெரிய, அதை எப்படி தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், முன்கூட்டி ஏதாவது முன்னெச்சரிக்கை வழிகள் இருக்கா? நீங்கள் மருத்துவர் ஆராய்ச்சி மூலமாக எப்படி சொல்ல தெரிய வரீங்களா?
குழந்தைகள் பார்க்கும்போது அதுக்கு பல வகையான வியாதிகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது வந்து அனியூரிசம்ங்கிறது அது ஒரு வியாதி. அந்த அனியூரிசம்ங்கிறது கண்டுபிடிச்சி அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சில பேருக்கு ரத்த கசிவு ஏற்பட்டால் தான் கண்டுபிடிக்க முடியும். ரத்த கசிவு ஏற்படலை அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய பிரெயினில் வந்து இருந்துகிட்ருக்கோம். அப்போ அந்த இரத்த குழாய்கள் அந்த இரத்த கசிவு ஏற்பட்டு அந்த பலூன் மாதிரி இருக்கிற அந்த அனியூரிசம் வெடித்தால் ஒழிய அதை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அது தவிர்த்து நிறைய வியாதிகள் இருக்குது, சிம்டம்ஸ், ஐ மீன் நிறைய வியாதிகள் இருக்குது. அதுக்கும் வைத்தியங்கள் இப்போ நிறைய இடத்துல உலக அளவில் இந்திய நாட்டிலையுமே நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ இருக்குது.
நன்றி சார்.
எந்த ஓகே, அந்த காயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதோடைய ரேட் வந்து இப்போ வந்து நமக்கு வெளிநாட்டிலேருந்து கொடுக்கப்படுறது வந்து ஆல்மோஸ்ட் 6.5 லேக்ஸ் ஆச்சு. 6.5 to 7 lakhs total. இந்த ப்ரொசீஜர் எல்லாம் சேர்த்து காஸ்ட் வந்து அரௌண்ட் 9 லேக்ஸ் ஆச்சு இந்த ப்ரொசீஜருக்கு. ஓகே, என் பேர் doctor MJ Arunkumar, doctor Vinayagamani neuro interventional radiologist and doctor Arunkumar N இவங்க வந்து neuro anaesthesiologist, plus doctor anaesthesiologist plus doctor Karthikeyan வந்து எங்களுடைய இன்டென்சிவிஸ்ட். அவங்க எல்லாமே ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. So that's the thing, right? Okay, thanks.